அடுத்த வரப்போகுது கோபம் சொல்ல போறோம் என் கண் உன்னே நிற்காதே தொலைந்து போ என் கண் முன்னே நிற்காதே தொலைந்து போ என்னது ஓ மனசுக்குள்ள வருத்தம் இருக்கா அப்ப கோபம் துன்பம் எல்லாமே உள்ள அடங்கிருச்சு எப்படி அடங்கிருச்சு அப்படின்னா எப்படி என் கண் முன்னே நிற்காதே என் கண் முன்னே நிற்காதே தொலைந்து போ சொல்லுங்க சந்தோஷமா சொல்லுங்க என் கண் முன்னே நிற்காதே தொலைந்து போ நல்லா இருக்கு இந்த சொல்லை சொல்லுகின்ற பொழுது எப்படி சொல்லணும் என் கண் முன்னே நிற்காதே தொலைந்து போட்டீங்களா அப்ப இங்க நிற்காதே அப்படி ஒரு ஆச்சரிய புரியும் தொலைந்து போ அப்படி இங்க ஒரு ஆச்சரியம் அவ்வளவுதான் அப்ப அந்த அடிப்படையில ஆஹ் இது வந்து துன்பத்தையும் ஒரு கோபத்தையும் மனசுக்குள்ள ஒரு பயத்தையும் ஏற்படுத்துகின்ற பொழுது இங்கே ஆச்சரியக்குரிய உணர்ச்சிக்குரிய அளவு வர வேண்டும் இந்த உணர்ச்சிக்குரிய மட்டும் ஒரு ஆள் உணர்ச்சி உணர்ச்சிக்குறி வியப்பு ஆச்சரியம் கோபம் துன்பம் மகிழ்ச்சி வருத்தம் என் கண்முன்னே நிற்காதே தொலைந்து போ வேற மாதிரி சொல்லுங்க கோபம் அப்படிங்க சொல்லுங்க அதுக்கு சொல்ல வச்சிருப்பேன் சொல்ல வந்த நோக்கமே உங்களை சொல்ல சொல்ற நோக்கமே அதான் எந்த மாதிரி உணர்வுகளை வெளிப்படுத்துறீங்க என் கண் முன்னே நிற்காதே தொலைந்து போ ஆத்தாடி பயம் வந்துருச்சு அவ்வளவுதான் வாசி இல்ல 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 வாசி தான் என் கண் முன்னே நிற்காதே தொலைந்து போ அண்ணாவில் பேச்சு என்ன அருமை ஆஹ் அவளின் என்ன அழகு அதே அந்த அண்ணா மறைந்தாரு என்ன வாசிக்கிற அதோட வாழணும் ஒரு பையனை வாசிக்க சொன்னேன் பா வச்ச நிபிர்தன் நடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத துணிவு என்று பார்வையார் குறிப்பிடு என்றாண்டா நிபிர்தன் நடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் மஞ்சாத துணி என்று பார்வையார் குறிப்பிடுகிறார் அப்படின்னா அது என்ன சோகமா சொல்றேன் அது எப்படி சொல்லணும் தெரியுமா என்று நிபுணர்கள் அந்த உணர்ச்சி அந்த உணர்ச்சி பொங்கல் இருக்க உணர்ச்சி பொங்கல் அதே அந்த சொற்களினுடைய தன்மை சொற்களினுடைய ஆரவாரம் சொற்களினுடைய தனித்தன்மையாக வழங்கக்கூடியது அப்ப சொற்களுக்கு என்ன செய்யணும் உயிர் கொடுக்க வேண்டும்